இயேசு கிறிஸ்து மீட்பர் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா கிறிஸ்தவர்களை மீட்க வந்த மீட்பர் Vijay அப்படின்னு இன்னைக்கு ஒரு புதிதாக ஒரு குரல் ஒன்று எழும்பியிருக்கு. இதை நீங்க நம்புறீங்களா? இதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? Christmas Celebration அப்படிங்கிறது சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற மாதிரி சமத்துவ Christmas விழா கொண்டாடி இருக்காங்க Maamallapuram த்தில். அங்கே நடந்திருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், அதோடு சேர்த்து Vijayயினுடைய ஸ்பீச்சும் இந்த வீடியோக்குள்ள இருக்க போகுது. சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் இவங்களுடைய வாக்குகளையும் Vijay அள்ளுவாரா அப்படின்னா சில டேட்டாஸும் வேணும்ல. எல்லாத்தையும் தாண்டி ஆற்காடு நவாப்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு இந்த ஃபங்க்ஷனில். என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் நம்ம டீகோட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE. விண்வெளியில 3 நட்சத்திரம் தெரிஞ்சான். அந்த நட்சத்திரத்தை தேடி வந்து போதகர்கள்லாம் போய் அவரை வரவேற்கிறதுக்காக போனாங்களாம். இந்தியாவில் இருந்தும் அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா சொல்லுவாங்க. ஸோ இயேசுவை தேடி அவ்வளோ தூரம் பயணப்பட்டு போன நபர்கள்லாம் இருக்காங்க. இந்த காட்சிகளை பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமான காட்சி. சூப்பராக வந்து Vijayக்கான கிடைச்ச வரவேற்பு அப்படிங்கிறது இந்த மேடையில் அப்படியே அரங்கேறிச்சு. Vijayயுடைய வாத்தியார்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க லயோலா காலேஜில் இருந்து. ஆற்காடு நவாப் வந்து கலந்துக்கிட்டாரு இஸ்லாமிய சகோதரர்களுடைய அந்த பங்களிப்பின் அடிப்படையில் இவர் தான் அவர். இதே மாதிரி பால் தினகரனுடைய ஆட்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ ஏகப்பட்ட ஃபண்டு வந்து Vijayக்கு காத்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ பணக்காரர்கள் எல்லாருமே அணிவகுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த இடத்துல இல்லாதப்பட்டவங்க நிறையா பேருக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எங்கெங்கேயோ வசூலித்த தொகையும் இந்த இடத்துல பரிமாறப்பட்டிருக்கு. ஆரோக்கியமான விஷயம்தான். ஒரு நல்ல Celebration அப்படிங்கிறது வரவேற்கப்பட வேண்டியது. யார் யாரெல்லாம் இதில் பங்கேற்றுக்கிட்டாங்க, எப்படி வந்து டிஎம்கே வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகளை வச்சிருக்காங்க. சரி, இந்த நிகழ்ச்சியில கிறிஸ்தவர்கள் ஒரு சர்டைன் குரூப்ஸ் இருப்பாங்கல்ல, அதில் யார் யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்கங்கிற விஷயம் எந்த சோசியல் மீடியாவும் உங்களுக்கு சொல்லியிருக்காது. நான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பேராயர் டாக்டர் ஜார்ஜ் ஆண்டனி சாமி, அவர் சென்னை மறைமாவட்டத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு பேராயர். சரியா? அடுத்ததாக AL Sebastian, அவர் கிறிஸ்டின். நவாப் சாதா முகமது ஆசிப் அலி திவான், ஆற்காடு இளவரசர். அப்போ ஒரு இஸ்லாமியரும் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. சகோதரி PK Muthumani, பிரம்மகுமாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ட்ரெஸ் மட்டும் போட்டு இருப்பாங்க. அவங்க இந்து மதமா கிறிஸ்தவர்களா முஸ்லீமா அப்படிங்கிறது கிடையாது. அவங்க ஒரு தனி ஒரு சமயம், அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. டாக்டர் பால் தினகரன், ஜீசஸ் கால்ஸ், இவர்கிட்ட ஏகப்பட்ட ஃபண்ட் இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அப்படிப்பட்ட நபர் வந்து Vijayயினுடைய நிகழ்ச்சிக்கு வர்றதா சொல்லியிருந்தாங்க. பட் அவர் வந்திருக்காரா இல்லையாங்கிறத நான் உள்ளுக்குள்ள சொல்றேன் வீடியோ காட்சிகள் மூலியமா.
போதகர் கெர்சன், இவங்கெல்லாம் கிறிஸ்டின்ஸ் தான். சரியா? ஆயர் இயேசு கிறிஸ்து சமூகம்னு சொல்லிட்டு தனியாக ஒரு குரூப் இருக்காங்க. மொத்தம் 11 பேருடைய லிஸ்ட் வந்து ராஜ்மோகன் அவர்கள் வாசிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையிலையும் நம்மளுடைய செய்தியாளர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தகவலையும் தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். மிகவும் வணக்கத்திற்குரிய டாக்டர் ரமேஷ் அவர் வந்து தினதூது ராஜா. இதே மாதிரி கிறிஸ்தவ சமூகத்திலே ஏகப்பட்ட பெந்தகோஸ்து உள்ளிட்டவங்க இருக்காங்கல்ல, ஸோ அந்த குரூப்ல இருந்தும் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. சிஎஸ்ஐல இருந்து கலந்துக்கிறாங்க. ஆயர் தேவசகாயம் முன்னாள் ஆயர் வந்து கலந்துக்கிறாங்க. சகோதரி ஆரோக்கியமேரி அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. அதை தாண்டி நீதிநாதன் அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. அமுல்ராஜ் இவங்கெல்லாம், பிரின்சி மோகன்தாஸ் இவங்கெல்லாம் வந்து ஏஐசிசி, இதெல்லாம் வந்து தனித்தனி குரூப் கிறிஸ்டின் அமைப்புகள். அப்போ அகில இந்திய கிறிஸ்தவ தேவாலயங்கள் மன்றமும் வந்து கலந்துக்கிறது. இப்படி ஜெயசிங் புரினி அப்படிங்கிற அந்த புதிய ஆங்கிலோ இந்தியன் குரூப்பும் வந்து கலந்துக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு ஃபுல் கவரேஜ் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு கிடைச்சிருக்கு. ரைட்டா? இப்போ பாருங்க, மகாபலிபுரம் பூஞ்சேரி அப்படிங்கிற ஒரு நட்சத்திர விடுதி மகாபலிபுரத்துல தான் இதை நடத்துறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க. இன்னைக்கு இது Maamallapuram மாத்திட்டாங்க, அது வேற விஷயம். சரியா? இப்போ SamathuvaChristmas விழா QRcode 1500 பேருக்கு வந்து பாஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 1500 பேர் மட்டும்தான் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், வேற யாரும் உள்ள அனுமதிக்கல. அடுத்ததா இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களும் நடந்தது இல்லையா, அதையும் நம்ம பார்ப்போம். Vijay பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்கும் போதே Christmas தாத்தா உள்ள என்ட்ராகிறாரு இல்லையா? Christmas தாத்தா உங்களுக்கே தெரியும், நிக்கோலஸ் அப்படிங்கிற நபர், துருக்கியை சேர்ந்தவர். அவர் தான் வந்து வீடு வீடாக போய் இரவு நேரத்தில் நல்லா தொப்பையும் கிப்பையுமா வந்து நின்று அழகாக தொப்பி ஒன்று வச்சுக்கிட்டு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஜீசஸ் கிரைஸ்டை பற்றிய வார்த்தைகளை வந்து கொடுத்து சில வாசகங்களையும் கொடுப்பாரு, சாக்லேட்ஸ் கொடுப்பாரு, கேக் கொடுப்பாரு. துருக்கியில் வந்து சாக்லேட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரைட்டா? அந்த மாதிரியான சாக்லேட்ஸ்லாம் கொடுத்து குழந்தைங்களை கவருவார். அப்படிப்பட்ட ஒரு நபருடைய நினைவுகளை தான் ஒவ்வொரு இரவுலையும் Christmas உக்கு முந்தைய இரவு Christmas தாத்தா வந்து நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமா அதை கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுகள் இப்போ ஜோசப் Vijay க்கும் நடந்திருக்கு. அடுத்ததா மிக முக்கியமான ஈவெண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு வரிசைப்படுத்தி காமிக்கிறேன். Christmas அப்படின்னாலே குடில் போடுறது. இயேசு கிறிஸ்து பிறந்த இடம் வந்து பெத்லகேம். அந்த பெத்லகேம் அப்படிங்கிற இடத்துல ஒரு குடில் வந்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த குடிலில் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடிலை ஓப்பன் பண்ணி வைக்கிறார். ஜீசஸ் கிரைஸ்டை வந்து குடில் ஓப்பன் பண்ணக்கூடிய காட்சி பார்த்துக்குங்க. அதையே வந்து Vijay தான் ஓப்பன் பண்ணி வைக்கிறார். விழா திறப்பு நிகழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஜீசஸ் கிரைஸ்ட் பிறக்கக்கூடிய குடியில ஓப்பன் பண்ணி வச்ச பெருமை வந்து Vijay யை போய் சேர்ந்துருச்சு. டாட்டாலாம் காமிக்கிறாரு, நீங்களும் காமிச்சிக்கலாம். குழந்தைங்களையும் Vijay யும் என்றைக்குமே பிரிக்க முடியாது. அந்த வகையில் வந்து இந்த காட்சி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம்தான்.
குழந்தைங்க கிட்ட பூங்கொத்து வாங்கிக்கிட்டு Vijay ரொம்ப மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகள்லாம் அரங்கேறிச்சு. அதை தாண்டி வந்து ஒரு கேக் வெட்டக்கூடிய நிகழ்வுகளும் அரங்கேறிச்சு. இந்த கேக் வெட்டக்கூடிய நிகழ்வை பார்க்கும்போது வந்து அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். இது கேக் வெட்டி முடித்த உடனே எல்லா குழந்தைகளுமே Vijayக்கு வந்து ஊட்டக்கூடிய காட்சிகள் அரங்கேறிச்சு. இதெல்லாம் வந்து டிஎம்கே சைடில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை செஞ்சார், இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செஞ்சாருன்னா அது வந்து பெரிய அளவில் பேசப்படுமா என்னன்னு எனக்கு தெரியலை. பட் Vijayக்கும் குழந்தைகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு வந்து ரொம்ப அந்யோன்யமானது. அது ரொம்ப அழகாக இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படின்னு மட்டும் தெரியுது. பாருங்க, வரிசையாக குழந்தைங்க ஊட்டிக்கிட்டே இருக்கு. போதுண்டா அப்படின்னு சொன்னால் கூட நிப்பாட்ட மாட்டுறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பாலிடிக்ஸ்குள்ளே போமா? சரி, இயேசுவினுடைய குடிலை திறந்து வைத்து குதூகலம், குழந்தைகளுக்கு கேக் ஊட்டி மகிழ்ந்த Vijay. அனைத்து மதத்தினருமே கலந்து கொண்டதாக தவெகவினுடைய தொண்டர்கள் வந்து தகவல். ஏன்னா இதில் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே 1500 பேர்ல எல்லாத்தையும் கலந்து தான் வச்சுருந்தாங்க. திமுகவினுடைய நெல்லை நிகழ்ச்சியை அது மிஞ்சியதா ஏன் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, திமுக வந்து இந்த கிறிஸ்தவ பொங்கல், சமத்துவ பொங்கல், அதே மாதிரி Christmas விழா, ரம்ஜானுக்கான விழா, இது எல்லாத்தையுமே வந்து அவங்களுடையதாகவே அவங்க ஒரு பீரியடில் மாற்றிட்டாங்க. பாலிடிக்ஸில் சிறுபான்மையினருடைய வாக்குகள் எங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு பீரியடில் ஏடிஎம்கே அதை பங்கு போட்டுச்சு. ஆனால் லாஸ்ட் 10 இயர்ஸில் டிஎம்கே அதை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு யாருக்கு அப்படிங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே ஏன் போகணும்னு நான் நினச்சேன்னா, நீங்கள் நெல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், திருநெல்வேலி தான், வேற என்ன, நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள் எல்லாம் Vijayக்கான செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கிடச்சிது. திருச்சியிலையும் அதே மாதிரி தான். ஸோ இது ரிலேட்டடாக இப்போ நிறையா சர்வேவும் போயிட்டுருக்கு. ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா பென் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீஷன் அவர்களுடைய பென் அமைப்பு இது ரிலேட்டடாக ஆய்வு வந்து பண்ணாங்க, சர்வே எடுத்தாங்க. ஆதவ் அர்ஜுனாவினுடைய டீமும் இது ரிலேட்டடாக சர்வே எடுத்தாங்க. அதில் ரெண்டு சைட்லேயுமே நமக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டு Vijayக்கு தான் மெஜாரிட்டி பீப்புள்ஸ் வந்து சிறுபான்மையினுடைய வாக்குகள் இந்த 4 மாவட்டங்களில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது அதனால திருநெல்வேலியில் வந்து டிஎம்கேவினுடைய கிறிஸ்தவ பொங்கல் வந்து நடந்தது. இதில் ஈரோட்டில் அவருடைய மாநாடு இப்போ நடந்த தேர்தல் தான் நெல்லையில் கிறிஸ்தவ அந்த ஃபங்க்ஷனும் நடந்தது. ஸோ டிஎம்கே சைட்லேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இனிக்கோ இருதயராஜா நீங்கள் சிறுபான்மையினருடைய வாக்குகளை எங்களுக்கு நீங்கள் எப்படியாவது வாங்கி தரணும், அதனால் நெல்லை மீட்டிங்கை சூப்பராக நடத்திருங்க அப்படின்னு அந்த ப்ராஜெக்டை ஒப்படைச்சாங்க. ஸோ 44 லட்சம் வாக்காளர்கள் சிறுபான்மையினருடைய வாக்குகள் இருக்குது. அவங்களுடைய வாக்குகள் அப்படியே அள்ளுறதுக்கு இனிக்கோ இருதயராஜுக்கு தான் டார்கெட் கொடுத்தாங்க. இவர் யார் அப்படின்னா கிறிஸ்தவ நல்லெண்ணெய் இயக்கம்னு நினைக்கிறேன், அந்த இயக்கத்துக்கு இவர் தான் தலைவர். அதே மட்டும் இல்லை, திருச்சியினுடைய ஒரு தொகுதியில் இவர் சட்டமன்ற உறுப்பினர். இப்படிப்பட்ட நேரத்தில் இருதய இருதயராஜுக்கு ஒரு பெருப்பு கொடுத்தாங்க. செங்கோட்டையனுக்கு ஈரோடுக்கான ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க TVKல. சரியா, அந்த ரெண்டு ப்ராஜெக்ட்டுமே சேம் டயத்தில் நடந்துச்சு.
பட் இதில் யார் அதிகமாக ஸ்கோர் பண்ண போகிறா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருக்குது. அதை அப்படியே விட்டுருவோம். திரு பால் தினகரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் அவருடைய பேர் போட்டிருந்துச்சு, ஆனால் அவர் வரலை. பட் வந்து ஃபண்டு போயிருக்குமா அப்படின்னு கேட்டால், இன்னைக்கு தேதிக்கு வந்து Vijayக்கு எப்படி ஒரு 250 கோடி ரூபாய் ஒரு படத்தில் நடித்தாலே வரும் அப்படின்னு சில பேர் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு வர்றாரு அப்படின்னு சொல்கிறோம். பட் அரசியலில் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு சைன் போட்டீங்க அப்படின்னாலே கோடிக்கணக்கில் பணம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு தேடி வரும். அப்போது Vijay வந்து எப்படி எதற்காக அரசியலுக்கு வர்றாரு அப்படிங்கிற கொஷினை தாண்டி பணம் இங்கே புரளாமல் இல்லை, பணம் எப்படினாலும் வந்து அரசியலில் திருடலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. Vijay நல்லவர் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அவர் கூட இருக்கக்கூடியவங்களாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். ஆதவர்ஜுனா, ஈரோட்டில் இருந்து செங்கோட்டையன் அவர்கள், இவங்களை பற்றிலாம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் வரிசையாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் யாரும் நம்முடைய சேனலை பெருசாக பார்க்க மாட்டீங்க. அதனால அந்த ஸ்கூப் நியூஸ் அப்படியே குப்பையிலேயே போயிடுது. இது ஒரு பக்கம். சிறுபான்மையினருடைய குறைந்தபட்சம் 44 லட்சம் ஓட்டுகளில் 20 லட்சம் ஓட்டுகளாவது Vijayக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் ஆதவர்ஜுனாவினுடைய சர்வேவும் பெண் அமைப்பினருடைய சர்வேவும் நமக்கு சொல்லுது. இப்படிப்பட்ட நேரத்தில் பால் தினகரன் அவர்களுடைய பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஏன் இல்லை, பேர் இருந்தது பட் அவர் ஏன் வரலை அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கும் எழும்புது. இதெல்லாம் போட்டும் இவர் Vijay என்ன பேசினார் அந்த ஈவெண்ட்ல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சரி, Vijay பேசினது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு அரசன் வருவான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். கடவுள் நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. எந்த இடத்துல அவர் அதை சொன்னார்? சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்போம் அப்படின்னு Vijay வந்து சூப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். இதெல்லாம் நீ என்னடா சொல்றது, Vijayயினுடைய வீடியோவை பார்த்தா நாங்களே பார்த்துக்குவோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுது. Vijayயினுடைய வீடியோவை பாருங்க.
இது ஒரு அன்பான தருணம், அழகான தருணம். அன்பும் கருணையும் தானே எல்லாத்துக்குமே அடிப்படை. இது ரெண்டுமே இருக்கிற மனசு தானே தாய் மனசு. நம்ம தமிழ்நாட்டு மண்ணும் அப்படிப்பட்ட ஒரு மண்ணு தானே, தாய் அன்பு கொண்ட மண்ணு தானே. ஒரு தாய்க்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணு தானே. அதனால பொங்கல், தீபாவளி, ரம்ஜான், Christmasனு இந்த மாதிரி எல்லா பண்டிகைகளும் எல்லாரும் சந்தோஷமா ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஊரு தானே நம்ம ஊரு.
இங்க வாழ்க்கை முறையும் வழிபாட்டு முறையும் வேறு வேறுனாலும் நாம் எல்லாருமே சகோதரர்கள் தானே. அதனாலதான் நம்ம அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கடவுள் நம்பிக்கை உண்டுன்னு அறிவிச்சது ஏன் தெரியுமா? உண்மையான நம்பிக்கை தான் நல்லிணக்கத்தை விதைக்கும். மற்றவங்களோட நம்பிக்கையை மதிக்க. அது மட்டும் இல்லை, அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோட ஸ்ட்ரென்த்தை பற்றி சொல்றதுக்கு பைபிளில் நிறைய கதைகள் இருக்கு. அதை படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அதில் குறிப்பாக உன்னை பற்றி சொல்லணும்னா, ஒரு இளைஞனுக்கு எதிராக தன்னோட சொந்த சகோதரர்களே பொறாமைப்பட்டு அவனை பாழும் கிணத்தில் தள்ளிவிட்டு, அதுக்கப்புறம் அவர் எப்படி மீண்டு வந்து அந்த நாட்டுக்கே அரசனாகி தனக்கு துரோகம் செஞ்ச தன்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டையே எப்படி காப்பாத்தினாருன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் பைபிளில் இருக்கு. படிக்காதவங்க படிச்சு பாருங்க. அந்த குறிப்பிட்ட கதை யாரை பத்தின கதைன்னு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இப்படிப்பட்ட கதைகள்லாம் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, கடவுளுடைய அருளும் மக்களை மானசீகமாக நேசிக்கிற அந்த அன்பும் அதீத வலிமையும் அதுக்கான உழைப்பும் இருந்துட்டாலே போதும், எவ்வளோ பெரிய ஒரு போராட்டமோ ஒரு போரோ இல்லை எதிரிகளையோ ஜெயிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கதைகள்லாம் நமக்கு உணர்த்துது. இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்று கொடுக்குறேன். நாமளும் தமிழக வெற்றி கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகாக்கிறதுல 100% உறுதியாக இருப்போம். அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது. அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேர் வச்சதே இந்த உறுதினால தான். கண்டிப்பாக ஒரு ஒளி ஒன்று பிறக்கும். அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும். இங்கே வந்திருக்கும் அருளாளர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய Christmas நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே. Praise the Lord. கான்ஃபிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும், என்னுடைய தோழர்கள், தோழிகள், இந்த Christmas ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய எல்லா சீஃப் கெஸ்டுகளுக்கும், எங்க ரிக்வெஸ்டை ஏத்துக்கிட்டு நீங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி.
கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். இங்கே நடந்திருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியலில் நீங்கள் முடிஞ்ச மட்டிலும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கான முயற்சி எடுங்க. புதிதாக ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கிறதுக்காக நம்முடைய வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு செலுத்தணுமா, இல்லை ஓராயிரம் முறை யோசித்து சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராக உங்களுடைய மாவட்டத்திலேருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணுமா? அந்த நபர் யார் அப்படிங்கிறதுக்கு பெரிய அளவில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஓட்டு விற்பனைக்கானதாக இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் என்னுடைய எண்ணப்பாடு. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.